AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சிம்ம ராசி ஜென்ஸ் அவங்கள விட குணாதிசயங்கள் என்ன, அவங்களோட நேச்சுரலான கேரக்டர் என்ன, அவங்களோட பிளஸ் என்ன, அவங்களோட மைனஸ் என்ன. நம்ம வீட்டுல ஒரு சிம்ம ராசி ஜென் இருக்காங்க, சிம்ம ராசி குழந்தை இருக்கு அப்படின்னா, நம்ம வீட்டுல சிம்ம ராசி ஒய்ஃப் இருக்காங்க, சிம்ம ராசி மாமியார் இருக்காங்க, அவங்களை எப்படி டீல் பண்ணும் அப்படின்றத டீட்டெயிலா பாக்கலாங்க. பொதுவா சிம்மத்தை பத்தி ஜென்ரலா சொல்லணும் அப்படின்னா சிங்கம், அதனோட நீங்க சிம்பல் பார்த்திருப்பீங்க. சிம்ம ராசி அன்பர்கள் சிங்கம் ஏங்க கொடுத்திருக்காங்க? அவங்க சிங்கம் மாதிரிங்க, டாமினேட்டிங் கேரக்டர்ஸ். டாமினேட்டிங்னா மத்தவங்களை மண்ணுக்குள்ள போட்டு அவங்க ஏறி உட்கார்ந்துருக்க மாட்டாங்க, அதுக்கு கிடையாது டாமினேட்டிங். 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேர்ல தனிச்சு தெரியறவங்க சிம்மம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆஸ்பெக்ட்ல டாமினேட்டிங் கேரக்டர் அப்படின்னு சொல்றேன். மிடுக்கான தன்மை, ஆற்றல், அறிவு, கள்ளம் கபடம் அப்படின்றது கிடையவே கிடையாதுங்க. மத்தவங்களுக்கு கட்டளை இடக்கூடியவங்க. ஒரு சிம்ம ராசி லேடி 10 பேர் இருக்காங்கன்னா ஒரு சிம்மம் இருக்குன்னா இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கும், சிம்மம் தனியா தெரியும், ரிஷபம் தனியா தெரியும். ஒவ்வொரு ராசியுங்க ஒரு பர்சனாலிட்டியை பார்க்கும் போதே இவங்க சிம்மமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, இவங்க ரிஷபமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, இவங்க மிதுனமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்ற மாதிரி நம்மளால ஒரு பர்சனாலிட்டியை பார்க்கும் போதே ஒரு astrology நல்லா தெரிஞ்ச ஒரு அஸ்ட்ராலஜரால அனலைஸ் பண்ணிக்க முடியும் இவங்க என்ன ராசி அப்படின்றது. அது ராசியை அனலைஸ் பண்ண முடியலனாலும் இவங்க சுய ஜாதகத்துல இந்த கிரகம் இந்த பாவத்துல இருக்கு, இந்த கிரகம் டாமினேட்டிங்கா இருக்கு அப்படின்றது சொல்ல முடியும். சரி, நேராக பேசக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். எதுவா இருந்தாலும் நான் டைரக்டா ஃபேஸ் டு ஃபேஸ் கண்ணை பார்த்து பேசுவேன், உன்னை பார்த்து பேசுவேன், உன் கண்ணை பார்த்து பேசுவேன் அப்படின்ற மாதிரி பேசக்கூடியவங்க. துணிவு ஜாஸ்திங்க. ஒரு கூட்டத்துல தனியா தெரிவாங்க அப்படின்னு சொல்லலாம். தனித்தன்மை வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். சிம்மம் ஒரு எப்படி சிங்கம் காட்டுக்கு ராஜாவோ அந்த மாதிரி சிம்ம ராசி அன்பர்கள் அவங்க வீட்டுக்கு ராஜா அப்படின்னு சொல்லலாம். பல சிம்மம் நாட்டுக்கே ராஜாவா இருக்காங்க. ஒரு பெரிய டிக்னிட்டியான ஒரு கேரியர் போஸ்ட் இதெல்லாம் இருப்பாங்க. பொதுவா இவங்களோட கேரியர் அப்படின்னு பார்க்கும்போது CEO, MD, GM, அரசு அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் அப்படின்ற மாதிரிதான் இவங்களோட ரேஞ்ச் போயிட்டே இருக்கும். ஒரு ஹாஸ்பிட்டல்னா அதுல டாமினேட்டிங் பர்சன். அப்ப என்னங்க, சிம்மம் வந்து டாக்டர்ஸா ஒரு ஹாஸ்பிட்டல்ல டாமினேட்டிங் அப்படிதான் இருப்பாங்களா? கம்பவுண்டரா இருக்க மாட்டாங்களா? கம்பவுண்டரா இருந்தா கூடங்க, நான் கம்பவுண்டரா இருந்தாலும் 100 கம்பவுண்டர்ல நான் தனிங்க. என்ன எதுவா இருந்தாலும் டாக்டரே என்கிட்ட குறை கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு நான் பெர்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் சிம்மம் அப்படின்னு சொல்லாங்க. சரிங்க, இப்ப இந்த சிம்ம ராசி அன்பர்களை வந்து பத்தி சொல்லணும் அப்படின்னா இவங்களுக்கு யார்கிட்டயும் அடிபணிஞ்சு யார்கிட்டயும் அடிமைத்தனத்துல வேலை செய்ய பிடிக்காது. நான் கட்டளையிடக்கூடிய இடத்துல இருந்தா மட்டும்தான் நான் மகிழ்ச்சியா இருப்பேன் அப்படின்றது சிம்மத்தினோட இன் ஜெனரல் கேரக்டருங்க. சரி, அப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்கள் இப்ப வந்து பாருங்க, ஒரு வீட்டுல ஒரு குழந்தை பிறக்குது, அது ஆண் குழந்தை. இப்ப சிம்ம ராசினோட ஆண் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஆணோட குணாதிசயங்கள் தான் நம்ம பாக்குறோம், சரிங்களா? அது ஆண் குழந்தை, அந்த குழந்தை வந்து ஸ்கூல் படிக்குது அப்படின்னும் போது ஒரு 9th 10th படிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்பயே அது என்ன பண்ணும் அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா எல்லாரு கூடயும் இந்த ஆடு மந்தை எல்லாரு கூடயும் மந்தையா பழகுது பத்தி அந்த மாதிரிலாம் பழகாதுங்க. சிங்கம் சிங்கிளா தான் வரும் அப்படின்ற மாதிரி. இது எப்படின்னா 100 ஃப்ரெண்ட்ஸ், அதாவது அந்த கிளாஸ்ல 100 பசங்க இருக்காங்க அப்படின்னா அதுல ஒண்ணுத்தை தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? எப்படி செலக்ட் பண்ணுவாங்க? எனக்கு ஈக்குவலா இருக்கணும், எனக்கு சமமா இருக்கணும், எனக்கு அறிவும் அறிவும் ஒத்து போகணும், என்னோட ஆற்றலும் அறிவும் அதே மாதிரி தகுதி, அதிகாரம், திறமை, படிப்பு, பண்பு இத்தனையும் ஒத்து போகணும். எங்க 10வது படிக்கிற பசங்களுக்கு இவ்வளவு தெரியுமா? 10வது படிக்கிற பசங்க கூட ஸ்டேட்டஸ் பார்ப்பாங்க, டிக்னிட்டி பார்ப்பாங்க. அவன் மக்கு போய் அவன் கூட போய் நம்ம என்ன பேச முடியும் அப்படின்ற மாதிரி இது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி பழகக்கூடிய பர்சனாலிட்டிஸ் யாரு அப்படின்னா சிம்மம் அப்படின்னு சொல்லலாம். சோ பொதுவா வந்து பாருங்க, லேடிஸா இருந்தாலும் சரி ஜென்ஸா இருந்தாலும் சரி, இப்ப இந்த சிம்மராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல யாராவது பெரியவங்க ஏதாவது சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவன் வந்து 10வது படிக்கிற பையன் தான், பெரியவங்க சொல்றாங்க, உங்க தாத்தா சொல்றாங்க, டேய் நீ இது பண்ற தப்புடா அப்படின்னு. உன்னை இவன் கேட்பான், எந்த விதத்துல தாத்தா தப்பு? இது இந்த விதத்துல கரெக்ட், நீ இதை எந்த விதத்துல தப்புன்னு சொல்ற? இந்த ஆங்கிள் பாக்கும்போது இந்த விஷயம் நான் செஞ்சது கரெக்ட், நீ இதை எந்த ஆங்கிள் தப்புன்னு சொல்ற, அந்த தப்பு எதனால சொல்ற நீ சொல்லு அப்படின்றத ஈக்குவலா வந்து பாத்தீங்கன்னா பெரியவங்க சின்னவங்க அது மரியாதை கொடுக்கணும், அப்படி கேட்டுக்கணும், பணிஞ்சு போகணும், அவங்க என்ன சொன்னாலும் பெரியவங்க சொன்னா கேட்டுக்கணும், அந்த மாதிரி மைண்ட் செட் எல்லாம் இவங்களுக்கு இருக்கவே இருக்காதுங்க. சோ இவங்க எக்ஸ்பிளேஷன் கொடுப்பாங்க, நான் இது வந்து செஞ்சேன், இது இந்த விதத்துல கரெக்ட், நீ எந்த விதத்துல அதை தப்புன்னு சொல்ற நீ சொல்லு, நான் அதை ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி டைரக்டா கேட்கக்கூடியவங்க, ஏன் ஆர்கியூ பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ் யாரு அப்படின்னா சிம்மம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா வந்து பாருங்க, நீங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்கிற அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வராது. மிரர் இமேஜ் மாதிரி நீங்க சிம்மத்தை பார்த்து சிரிச்சிங்களானா சிரிக்கும், அழுதிங்களானா அழும், முறைச்சிங்களானா முறைக்கும். இதுதான் வந்து சிம்மத்தினோட கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே. இப்ப இப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்கள் லவ் பண்ணுவாங்களா? தாராளமா லவ் பண்ணுவாங்க. ஒரு பொண்ணை பார்த்தா இவங்களுக்கு எப்படி பிடிக்கும்? பொண்ணு ரொம்ப போல்டா இருக்கணும், பொண்ணு ரொம்ப ஆளுமையா இருக்கணும், போல்டா இருக்கணும், தைரியமா இருக்கணும். அது மட்டும் இருந்தா போதுமா? ஃபர்ஸ்ட் அட்ராக்ட் ஆகிறது உங்களோட போல்ட்னஸ். அதுக்கப்புறம் உங்களுக்கு அழகு இருக்கணும், அறிவு இருக்கணும், திறமை இருக்கணும். எங்க ஃப்ரெண்டே வந்து எல்லாமே பார்த்து பார்த்து பண்றவங்க லவ் பண்ற பொண்ணையா சும்மா அப்படியே பார்த்த உடனே புடிச்சிடுது, கண்டதும் காதல் அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. ஆக்சுவலி கண்டதும் காதல் வரும். எதனால அப்படின்னா பொண்ணு ரொம்ப போல்டா இருக்கு அப்படின்னு. ஒண்ணும் இல்லைங்க, பஸ்ல ஒருத்தன் போகுது, பொண்ணு பஸ்ல உட்காந்துட்டு வருது, யாரோ ஒருத்தன் பொண்ணை வந்து ஒராசனம் பளீர்னு ஒண்ணு விடுதுன்னு வச்சுக்கோங்களேன், இவனுக்கு பிடிக்கும், சிம்மராசி பையனுக்கு பிடிக்கும். ஐயோ அவங்க வந்து அவங்க ஒராசுறான் அப்படின்னு சொல்லிட்டு நவுந்து போய் உட்கார்றது, பயந்து பயந்து போறது, இல்ல வேற வழி இல்லாம அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறது, இந்த மாதிரி பர்சனாலிட்டிஸை பிடிக்காது. சின்ன எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், ஓகேங்களா? சரி, பிடிச்சிருச்சு. லவ் பண்ணுவாங்களா இவங்க? திருப்பி தாராளமா லவ் பண்ணுவாங்க. எப்படி இவங்க வந்து அந்த பொண்ணு, இப்ப இவங்களுக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருச்சு, அந்த பொண்ணுக்கு இவங்களை பிடிக்கணும், அதுக்கு என்ன பண்ணுவாங்க? இது ஸ்கூல்ல இல்ல, நம்ம காலேஜ்ல வச்சுக்கலாம். காலேஜ்ல பாக்குறாங்க, இந்த மாதிரி பொண்ணு பிடிக்குது, அந்த பொண்ணுக்கு இவனை பிடிக்கிறதுக்கு இவன் என்ன பண்ணுவான்? இவனோட நேச்சுரலான ஒரு ஆளுமை அப்படின்றது இருக்கு, நல்ல குணம் அப்படின்றது இருக்கு, ஒரு அதீத டேலண்ட், நல்ல பர்சனாலிட்டி, நல்ல ஆஜோனுபாவமா இருக்குது. பொதுவாகவே சிம்மம் ரொம்ப ஒல்லியா ரொம்ப திவுளுண்டு அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. அப்படியே இருந்தாலும் அவங்கள அவங்க வந்து பாத்தீங்கன்னா பிளசண்டா, அட்ராக்டிவா, ஹேண்ட்ஸமா மாத்திக்குவாங்க. அவங்களோட பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பொறக்கிறது அவங்கவுங்க பொறக்கிறது அவங்கவுங்களோட லுக்கு இயற்கை, அப்பா அம்மா கிட்ட இருந்து வந்தது, கடவுள் கொடுத்தது, அதை நான் டீசெண்டா மாத்திக்கிறது அப்படின்றதே என்னோட புத்திசாலித்தனம். சிம்மம் அந்த மாதிரி டீசெண்டா மாத்திக்கும் தானே. ஏன்னா ராஜ கிரகம் சூரியனோட ஒரு இதுல பொறக்கிறதுனால அவங்களே வந்து பாத்தீங்கன்னா நேச்சுரலா ரொம்ப ரேரா தான், ஆயிரத்துல ஒருத்தவங்க தான் ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா குட்டி உண்டா ஒல்லியா அப்படிலாம் இருப்பாங்க. மேக்சிமம் வந்து பாருங்க, சின்ன பசங்க ஒல்லியா இருந்தா கூட உங்ககிட்ட ஒரு கெத்து அப்படின்றது இருக்கும், இயற்கையாவே இருக்கும். அதை இவங்க இன்னும் கொஞ்சம் மாத்திப்பாங்க. என்னன்னா செல்ஃப் க்ரூமிங் பண்ணிக்கிறேன் அப்படின்றது சிம்மத்துக்கிட்ட உண்டு. சரிங்களா? இந்த பையனை பார்த்தாலே இந்த பொண்ணுக்கு பிடிக்கும். அதுக்கும் மேல இந்த பையனோட வீர தீர செயல்கள், இந்த பையனோட ஆளுமை, இந்த பையனோட பேச்சு திறன், இந்த பையனோட அறிவு, அட்ராக்ஷன், இதெல்லாம் பார்த்து அந்த பொண்ணு பிடிச்சிடுது. சரி, லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. லவ் பண்ண ஆரம்பிச்சா எப்படி இவங்களோட லவ் போவோம் அப்படின்னா ரொம்ப சின்சியரா லவ் பண்ணுவாங்க, ரொம்ப ஹானஸ்டா, ரொம்ப டெடிகேட்டடா. எனக்கு அந்த பொண்ணு வந்து எனக்கு பிடிச்சிருச்சு, சோ அந்த பொண்ணுக்கு எல்லாமே நான் செய்யணும், பார்த்து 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 செய்யறது அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. லவ் பண்ணும்போது மகரமையும் மீனமையும் இவங்க லவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு போது பெருசா வந்து ஒத்து வர்றது இல்லைங்க. மீதி எல்லாம் லவ் பண்ணும்போது எப்படின்னா பொண்ணுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் பார்த்து பார்த்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, மேட்சிங் செப்பல் வாங்கி கொடுக்கறது, அவ என்னெல்லாம் விருப்பப்படுறாளோ அத்தனையும் செய்வாங்க. மகரம் மீனமா இருந்தா மேக்சிமம் அது ஏமாற்றத்தை நோக்கி போகுது. ஆனா அவங்க கூடவே வந்து பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா வாழறவங்களும் இருக்காங்க. But beyond that majority wins இல்லைங்களா. நிறைய மகரம் மீனம் வந்து அது ஏமாற்றத்தை நோக்கி போகுது. காரணம் என்ன அப்படின்னா மீனத்துக்கும் சிம்மத்துக்கும் பெருசா ஒத்தே வர்றது இல்லை. ஓகேங்களா? மகரம் கூட ஓகே, மீனம் வந்து பாருங்க அவங்களும் கொஞ்சம் ஆளுமையான பர்சன்ஸ், இவங்களும் ஆளுமையான பர்சன்ஸ். ஒரு உரக்குள்ள ஒரு கத்தி தான் இருக்கணும், ரெண்டு கத்தி இருக்க முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி ஆயிடும், ரெண்டு கத்தி இருக்க மாதிரி ஆயிடும். பட் அதையும் மீறி வாழறவங்களும் இருக்காங்க. சரி, லவ் பண்றவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா? பெரும்பாலும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கின பின்னாடி you are my responsibility, I should do everything for you அப்படின்ற மாதிரி எல்லாமே பார்த்து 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 செய்வாங்க. என்ன குறை சொன்னா பிடிக்காது, ஷார்ட் டெம்பர்ட். ஓகேங்களா? ஹஸ்பண்ட் இப்ப வந்து சிம்மமா இருந்தா அப்படின்னா, இப்ப இவங்க ஹஸ்பண்ட் வந்து சிம்மம், ஒய்ஃப் வந்து எப்படின்னா கொஞ்சம் இவங்களை புகழ்ந்து பேசி, உங்களை மாதிரி உண்டா, நீங்க தான் சூப்பர், நீங்க தான் டூப்பர், எல்லார விட என் புருஷன் தான் புத்திசாலி, எல்லார விட என் புருஷன் தான் வந்து பாத்தீங்கன்னா அறிவாளி அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா லைஃப் நல்லா இருக்கும். எதிர் வீட்டுக்காரனை பாரு என்ன புத்திசாலியா இருக்கான், பொண்டாட்டி எப்படி பாத்துக்க, நீயும் இருக்கே உதவாத, நீயும் இருக்கே என்ன சரியாவே பாத்துக்க மாட்டேன்ற, நீயும் இருக்கே உனக்கு திறமையே இல்லைன்னு ஒத்த வார்த்தை சொன்னா போதும், அது வந்து அது அப்படியே பிரிவினை, விரிசல் விரிசல் விரிசல், பல விரிசல், கண்ணாடி அப்படி சுக்கு நூறா உடைஞ்சிடும். ஆக வீட்டுல சிம்மம் இருந்தா தயவு செஞ்சு புகழ்ந்து பேச கத்துக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா பொதுவாவே சிம்மத்துக்கு ஒரு நல்ல ஸ்டேட்டஸ், புகழ், செல்வாக்கு இதெல்லாம் வேணுங்க. அவமானத்தை தாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஃபேமிலியோட கலாச்சாரத்தை பெரும்பாலும் ஃபாலோ பண்ணுவாங்க. அவ்வளவு சீக்கிரம் யாரையுமே நம்ப மாட்டாங்க. இதுதான் சிம்மம். பொதுவா வந்து பாருங்க, இப்ப லவ் பண்ணும் போதே ஒரு பொண்ணு போய் உங்க ப்ரப்போஸ் பண்றாங்க, அந்த பொண்ணு வந்து முடியாது, எனக்கு உன்னை பிடிக்கலன்னு சொல்லிடுச்சுன்னா அவ்வளவுதான், தாங்க மாட்டாங்க. வீட்டுக்குள்ள வந்து கொய்யோ மொய்யோன்னு அழறா மாதிரி உங்க மைண்ட் செட் இருக்கும். ஆனா வெளியே காமிச்சிக்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அந்த பொண்ணு ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி உங்க மைண்ட் செட் வந்துரும். ரிவெஞ்ச் எடுக்கிறதுனா என்ன, சினிமா எல்லாம் காமிக்கிற மாதிரி அந்த பொண்ணை வந்து வாழ விடாம பண்றது அப்படி இப்படி அந்த மாதிரி கேரக்டர், அந்த மாதிரி கேவலமான கேரக்டர் சிம்மத்துக்கு கிடையவே கிடையாதுங்க. கனவுல கூட நினைக்க மாட்டாங்க. ரிவெஞ்ச் இன் சென்ஸ் இவங்களுக்கு என்னன்னா, அந்த பொண்ணு முன்னாடி நம்ம சூப்பர் டூப்பரா வாழணும், அந்த பொண்ணு ஃபீல் பண்ணும், ஐயோ இந்த பையனை போய் நம்ம மிஸ் பண்ணிட்டோமேப்பா ஐயோ அப்படின்னு அந்த பொண்ணு ஃபீல் பண்ற மாதிரி இவங்க வந்து வாழ்வாங்க. பட் அடுத்து இவங்க கல்யாணம் பண்ணிக்கிறவங்க கூட பாசமா தான் வாழ்வாங்க. எந்த விதமான கேவலமான கேரக்டர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்துக்கிட்ட கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இவங்களுக்கு மைனஸ் ஏதாவது இருக்கா? இருக்கு. அது என்ன அப்படின்னு கொஞ்சம் ஈகோயிஸ்டிக். அதாவது ரொம்ப ஜென்யூனிட்டி இருக்கு, இன்டெலிஜென்ஸ் இருக்கு, டேலண்ட் இருக்கு, அப்ப கொஞ்சம் ஈகோ இருக்கதானே செய்யணும் அப்படின்றது. அதே மாதிரி யாராவது ஒருத்தவங்க தப்பு செஞ்சிட்டாங்க அப்படின்னா மறந்துடுறேன், ஆனா மன்னிக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு கேரக்டர். பிறர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இவங்களை காலில் போட்டு மிதிக்கணும்னு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே சிம்மம் வந்து பாருங்க, பிறக்கும் போது எப்படி பிறந்தாலும் அவங்க இறக்குறதுக்கு முன்னாடி அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை சாதிச்சிடுவாங்க அப்படின்னு அர்த்தம். நம்பர் 100 to number 1 வரக்கூடியவங்க சிம்மம். இது எங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி மாமா மச்ச இதனால வரலைங்க, நானு என்னோட உழைப்புனால, என்னோட திறமையினால, என்னோட புத்திசாலித்தனத்தினால நம்பர் 100ல இருந்து நம்பர் 1க்கு வந்த அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாவது வருமா அப்படின்னா கண் சார்ந்த பிரச்சனைகள், சுய ஜாதகத்துல சூரியனை பொறுத்துங்க, கண் சார்ந்த பிரச்சனைகள், அதே மாதிரி தலைவலி வர்றது, இருதயம் சார்ந்த பிரச்சனைகள், இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இவங்களுக்கு ஃபேவரபிளான தசை என்ன அப்படின்னா ஈஸ்ட். ஃபேவரபிளான colour light orange, light red, light yellow, இதெல்லாம் வந்து பாருங்க இவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளான கலர் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப சிம்மம் நீங்க சொன்னது கரெக்ட் தாங்க. எங்க வீட்டுல எங்க ஹஸ்பண்ட் சிம்மம், அவரை டீல் பண்ண என்னால முடியவே இல்லை. ஒன்னும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். உங்க ஜாதகத்தையும் அவங்க ஜாதகத்தையும் நீங்க கம்பேட்டபிலிட்டி பாருங்க. ஆல்ரெடி கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆச்சுங்க. 15 வருஷம் ஆனா கூட கம்பேட்டபிலிட்டி பார்க்கலாம். இல்லைன்னா உங்க ஹஸ்பண்டோட சுய ஜாதகத்தை மட்டும் பாருங்க, அதுல கலத்திர ஸ்தானத்தை பாருங்க, அங்க இருக்க கிரகங்களை நீங்க எப்படி பசிஃபை பண்ண முடியும், சைக்காலஜிக்கலி பசிஃபை பண்ண முடியும். ஓகேங்களா? கலத்திர ஸ்தானத்துல இருக்க கிரகத்துல, அதுக்கும் மேல சிம்மத்துக்குன்னு சில கேரக்டர் நம்ம சைக்காலஜிக்கலியும் பசிஃபை பண்ண முடியும். அட் the same time ஆன்மீக ரீதியாவும் பசிஃபை பண்ணி பிரீத்தி பண்ணி ஒரு நல்ல அமைதியான சந்தோஷமான வாழ்க்கை அப்படின்றது வாழ முடியும். சந்தோஷமான வாழ்க்கை அப்படின்றது எல்லாருக்குமே சாத்தியமே, எல்லாருக்கும் சாத்தியமே. ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள்.